மற்ற வெளியான அதிர்ச்சி தகவல் கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு அதாவது கேஸ் சிலிண்டரின் விலை வந்து உயர்ந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு எவ்வளோ உயர்ந்திருக்கு எந்த கேஸ் சிலிண்டருக்கு எவ்வளோ அமௌண்ட் உயர்ந்திருக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹேண்ட் சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் அனைவருமே அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் இந்த கேஸ் இந்த கேஸ் சிலிண்டர் சிலிண்டரோட விலை மாதம் மாதமே வந்துட்டு மாற்றி அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அந்த வகையில இந்த மாசத்துக்கான கேஸ் சிலிண்டரின் விலை சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லணும் மூன்று வகையான கேஸ் சிலிண்டர்கள் இருக்கு அதாவது பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கமர்ஷியலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய எரிவாயு கேஸ் சிலிண்டர் அண்ட் வீட்ல உபயோகிக்கக்கூடிய பதினாலு கிலோ கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் அண்டு ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் வந்து இருக்கு இதுல பதினொன்பது கிலோ எடை கொண்ட வணிக வளாகத்துல பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரின் விலை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போன மாசம் முப்பத்தி ஒன்பது ரூபா பைசா வந்து ஏத்துனாங்க இப்போ அதே மாதிரி நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா வந்து அதிகப்படுத்தி இருக்காங்க இதனால ஹோட்டல் எல்லாம் நேரடி தாக்கத்தையே ஏற்படுத்தும் சொல்லலாம் வாடிக்கையாளர்களுக்கு சாப்பாடோட விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு நெக்ஸ்ட்டு ஐந்து கிலோ எடை கொண்ட வர்த்தக எல்பிஜி சிலிண்டரோட விலை வந்து பன்னெண்டு ரூபா உயர்ந்திருக்கு ஐந்து கிலோவில் கேஸ் சிலிண்டர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் இருக்குது குட்டியாக வரும் அது வந்து யாருக்கு யூஸ் ஆகுனா நீங்கள் பேச்சுலராக இருக்கீங்க இல்லை ஒருத்தர் தான் இருக்கீங்க அப்பப்போ சமைப்பீங்க அப்படின்னா அந்த கேஸ் சிலிண்டர் வந்து பயன்படுத்திக்கலாம் அதோட ரேட்டுமே ரொம்பவே மலிவான ரேட் தான் அண்ட் யாரெல்லாம் பெரிய கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாமல் இருக்கோ பதினான்கு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் அவங்களும் இதை யூஸ் பண்ணி பயனடைஞ்சிக்கலாம் அண்ட் இப்போது வீட்டில் உபயோகிக்கக்கூடிய அந்த பதினான்கு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலை வந்து எவ்வளோன்னு பார்த்துடலாம் போன மாதம் எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து கேஸ் சிலிண்டரோட விலை ஏறாமல் இருந்துச்சு அதே போல் இந்த மாதமும் வந்து எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் சேம் அதே அமௌண்ட்டில் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எண்ணெய் நிறுவனங்கள் சொல்லியிருக்காங்க அறிவிப்பு வெளியில் வெளியிட்டிருக்காங்க ஸோ வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் அதே அமௌண்டில் தான் இருக்குது இது மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக அளிக்கும் வகையில் வந்து இருக்குது ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான கேஸ் சிலிண்டரோட விலையோட அறிவிப்பு மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள் அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்